ஹாய் காய்ஸ், நிறைய பேர் வந்து அக்கா உங்க கையால வந்து உருண்டை குழம்பு வைங்க, உருண்டை குழம்பு வைங்க, உருண்டை குழம்பு வைங்கன்னு சொல்லி போட்டு என்னை பாடா படுத்திட்டீங்க. அதனால இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்காகவே வந்து நான் உருண்டை குழம்பு வைக்க போறேன். நாங்கள் வந்து இப்போ ஒரு நாலு பேர் தான் இருக்கோம். அதனால அளவாக வைக்க போறேன். ஏன்னா பருப்பு வந்து நிறைய வாய்வு, பருப்பு சாப்பிட்டா நிறைய பேருக்கு வந்து சேராது, சரியா? ஒரு மாதிரி நெஞ்ச கறிக்கும், செரிக்காது. அதனால இந்த பிரச்சனை நிறைய இருக்கு. இப்போ நான் அளவு போட்டு ஊற வைக்க போறேன். எப்படின்னா ஒரு ஒரு மணி நேரமாவது கம்பல்சரி. இது காலையிலே ஊற வைக்க வேண்டிய வேலை. ஆனால் உங்க அண்ணன் இப்போ தான் வாங்கிட்டு வந்துருக்கு. ஊற வச்சுட்டு மற்ற வேலை எல்லாமே நான் வந்து பார்க்குறேன். புளி எவ்வளோ ஊற போடுறேன் அப்படின்னு பாருங்க. புளி எங்கேயோ வாங்கிட்டு வந்தாருப்பா. ஆனால் புளி சூப்பர் புளி. எங்கடா புளியை காணா, கிணத்த காணான்னு தேடிக்கிட்டு இருக்கேன். அவன் எனக்கு புளியை காணாம். புளி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் அளவாக அந்த பாருங்க, இந்த பேசன் இந்த அளவுக்கு தான் வந்து நான் உருண்டை குழம்பு வைக்க போறேன். இதுதான் அளவு, சரியா? அதனால வந்து புளி பார்த்தீங்களா, செம்மையான புளி, ரொம்ப டக்கரான புளி. இப்போ வந்து எவ்வளோ அளவு போடுறேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப புளிச்சிடவும் கூடாது, ரொம்ப இதுவாகவும் கூடாது, சரியா? இங்கே ஈசு பார்க்குது சூர்யா எப்படி உருண்டை குழம்பு வைக்க போகுது சைஸா. இப்போ பார்த்துக்கோங்க, இதுதான் புளி. ஓகே, புளியும் உப்பும் எப்பவும் சேர்த்து ஊற போடணும், அப்பதான் வந்து டேஸ்டா இருக்கும். இந்த பாருங்க, பருப்பு ஊற போடும் போது இந்த பாருங்க நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி இப்படி உதுத்து விட்டு கல்லுப்பு சேர்த்து போட்டு பார்த்தீங்களா, கல்லுப்பு இதையும் போட்டு ஃபர்ஸ்ட் ஊற வைக்கலாம். இது ஈசு தண்ணி வந்து நல்லா ஊற்றி ஊற வச்சாச்சு. அளவாக தான் நான் வைக்க போறேன் உருண்டை குழம்பு. இப்போ மத்தியானத்துக்கு மீறினா நைட்டுக்கு அவ்வளோதான், சரியா? போதும். ஏன்னா புளி கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும் மாங்காய் போடுறதுனால. ஆ ரைட்டு, இன்னும் கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ இதை மூடி இருந்த இடத்துல எடுத்து வச்சிருவோம். இந்த ஸ்லாப்லாம் ஒதுங்க வைக்கணும்டா, அதான் ஈஸிக்கிட்ட பேசிட்டு இருக்கேன். பரவாயில்லடா, வீடு வேற வெளியடிக்கணும். இப்போ பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, ஈசு மெதுவா ஈசு ஒரு நிமிஷம். இது கடலப்பருப்பு, இது துவரம் பருப்பு, சரியா? இப்போ நான் அளவு என்ன அப்படிங்கிறத நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. நாலு பேர்னா நாலு பேத்துக்கு அளவா போட்டுக்கோங்க. நான் இது சும்மா உங்களுக்காக தான் வச்சு காட்டுறேன். எங்களுக்கு உருண்டை குழம்பு வைக்கிற ஐடியாவே எனக்கு இல்லை. சரி, உங்களுக்காக இப்போ இந்த டம்ளர் எடுத்துக்கிறேன். இந்த டம்ளரில் வந்து கரெக்டாக ஒரு ஒரு டம்ளர் ஃபுல்லாக நல்லா நிறைச்சியாக போட்டுருவோம். அவ்வளோதான் வாங்கிட்டு வந்திருக்காரு, பார்த்துக்கோங்க. அப்படியே தழும்ப தழும்ப இங்கே பாருங்க, இருவேன் தழும்ப தழும்ப ஒரு டம்ளர் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். இவ்வளோதான் போடணும். இதுவே நிறைய உருண்டை வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ஒரு அரை டம்ளர் கடலைப்பருப்பு. ஏன்னா உருண்டை குழம்புக்கு வந்து துவரம் பருப்பு ஜாஸ்தியாக போட்டு கடலைப்பருப்பு கம்மியாக போடணும், சரியா? இந்த பாருங்க, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, இதில் ஒரு அரை டம்ளர் கடலைப்பருப்பு, முக்கால் டம்ளர் கூட போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து துவரம் பருப்பு கொஞ்சம் கூட குறைச்சி போட்டுருக்கோம். அதனால இந்த இந்த அளவுக்கு கை கை அளக்க கண் அளக்காதது, கை அளக்காது கண் அளக்கும்பாங்க. ஓகே, இப்போ இதை என்ன பண்ண போறேன், நல்லா வந்து தண்ணியை ஊற்றி ஊற வைக்க போறேன். எங்க தண்ணியை காணோம், என்னடா அப்பப்போ காணா போயிருது. சரி விடுங்கடா, குடத்தை சாய்ச்சிக்குவோம். இந்த குடத்துல வந்து ஆ இப்போ நல்லா தண்ணி நல்ல தண்ணியை ஊற்றி உடனே சொல்லுங்க, என்னக்கா கழுவாம ஊற்றி ஊற வைக்கிற? ஒன்றும் இல்லை, ஊறாதான் வைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நல்லா அப்படி கையை போட்டு இதை என்ன பண்ணீங்கன்னா ரெண்டே ரெண்டு உளுத்தம் பருப்பு. எனக்கா உளுத்தம் பருப்பு போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. உருண்டை கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். இந்த பாருங்க, ரொம்ப போடக்கூடாதே, சும்மா பேருக்கு நாலே நாலு பருப்பு தெரியுதா? இந்த பாருங்க, நாலே நாலு போதும். இல்லைன்னா ரொம்ப விழுக்கு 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 விழுக்குன்னு வந்துடும். ஓகே, இப்போ இதை என்ன பண்ணணும், கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலைல எந்திரிப்பீங்க இல்லையா, எந்திரிக்கும் போதே ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து மணிக்கு குழம்பு வைக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஊற வச்சுட்டே நல்லா கையை போட்டு இப்படி கிண்டி விட்டு அதனால ஒரு ஒரு மணி நேரம் இப்படி ஊறட்டும். சரியா? இதுக்கடையில் இனிமேல் நான் என்ன பண்ணணும், வெங்காயம் பூண்டு தேங்காய் பல்லு பல்லு பல்லா இந்த வேலை பூரா பார்க்கணும். இப்போ ஈசு வந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கு. கழுவி முடிச்சோன்னா வீட்டை கூட்டிட்டு உட்காந்துட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்து முடிச்சிடோம்னா நீங்கள் உருண்டை குழம்பு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. வெண்டைக்காய் செய்யலான்னு ஒரு மூடு. சரி, நான் அதை பார்த்துட்டு சொல்கிறேன். திருப்பி நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க. ஹாய்டி பிள்ளைங்களா, பார்த்துக்கோங்க. பருப்பு வந்து நல்லா ஊற போட்டேன். நல்லா ஒரு ரெண்டு மணி நேரமாக நல்லா ஊறி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடல வடை போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கடல வடை பக்குவத்தில் வந்து நான் ஆட்டியிருக்கேன் பாருங்கள். இன்னும் ஒரு ஆட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றி வந்து இறக்கணும். இந்த பாருங்கள், நல்லா தெரியுதா? கொஞ்சம் குறை குறைப்பா, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைப்பாகவும் இருக்குது. இந்த பக்குவமே போதும். நீங்கள் இதோட வேணால் கொஞ்சம் புழுங்கரிசியோ பத்தரிசியோ பச்சை அரிசியோ ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் சேர்த்து வந்து ஊற போட்டுக்கோங்க. ஏன்னா ஆட்டுக்கல்ல ரொம்ப நாள் கழிச்சு ஆட்டுறேன், அதனால கொஞ்சம் தூசி துரும்பு பல்லி பாச்சா பூரா எல்லாம் விழுகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பில் வந்து நிறைய வாய்வு இருக்குது. அதனால நான் என்ன பண்ண போகிறேன், இந்த பாருங்க பூண்டு தெரியுதா, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, ஒரு பத்து பல்லு பூண்டு. இந்த பருப்புக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயம், வாய்வு இல்லை அதனால கொஞ்சமாக துளி பெருங்காயம். இந்த பாருங்க பெருங்காயம், இதையும் இதிலே போட்டுட்டு இப்போ இதை வந்து ஆட்ட போகிறேன். நானாக தான் வீடியோ எடுக்கிறேன், அதனால் ஒரு கையில் இப்போ இதை சுற்றி போட்டு ஆட்டிட்டு இப்போ நான் வலிக்கிறப்போ உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இந்த பாருங்க, நான் ஆட்டுக்கல்ல தான் ஆட்டுறேன். இருங்க வரேன். ஐயோ, இது என்னடா கால கொடுமையாக இருக்குது பார்த்தீங்களா? கேமரா மறைக்குதா? மறைக்கும். நானாக தான் ஆட்டுக்கல்ல இங்கே பாருங்க. சரியா? தனியா சோறு எப்போதான் பொங்குறது, இப்படிலாம் வக்கனே ஆக்கி தூங்கணும். அங்கிட்ட அந்த ரூமில் இருங்க, ஆட்டி முடிச்சுன்னு காட்டுறேன். அங்கிட்டு ரெண்டு பேரும் தூங்குறாங்க, இருங்க கேமரா தொடச்சுக்கிறேன். இந்த ரூமுக்குள்ள ரெண்டு பேர் தூங்குறாங்க, அங்கிட்டு ஒரு ஆள் தூங்குது. நான் சோறாக்கி உருண்டை குழம்பு வச்சு இவங்களுக்கு தட்டில் புளி தடவி போட்டு நான் இது பண்ணணும். இப்போ வரைக்கும் இன்னும் நான் வீடியோ எடுக்கல. சரி, இப்போ இதை ஆட்டி முடிச்சு வலிச்சுட்டு திருப்பி என்னென்ன பக்குவம் சேர்க்குறேங்கிறத காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க. ஓகே, பார்த்தீங்களாடி? வே நான் சொல்றேன் உருண்டை குழம்பு எனக்கு வேலையத்த வேலை. பத்து மணிக்கு நான் உருண்டை குழம்பு வைக்க ஆரம்பிச்சேன். மணி எத்தனை தெரியுமா? மணி பன்னெண்டு ஒரு மணி ஆகுது. இங்க பாருங்க, தேங்காய் உடைக்கிறேன்னு சொல்லி கையை பிடிச்சி நச்சுக்கிட்டேன். இங்க பாரு, ரத்தம் கட்டி போச்சு தெரியுதா? எதுக்கு இப்படிங்க? நாங்கள் ஆட்டுக்கல்ல ஊ போட்டு நல்லா ஆட்டிட்டு வந்துட்டு வச்சிருக்கேன். இது வந்து கடலப்பருப்பு வந்து துவரப்பருப்பு வந்து ஒரு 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 டம்ளர் கொஞ்சம் நிறைய போட்டேன். கடலைப்பருப்பு வந்து ஒரு முக்கால் டம்ளர் பக்கம் கொஞ்சம் குறைச்சே போட்டுருக்கேன். நாலு உளுந்த பருப்பு இந்த பாருங்க, மந்து மந்துன்னு சவுண்டு வருதா? அந்த மந்து மந்துன்னு ஏன் வருது அப்படின்னா உளுந்த பருப்பு சேர்த்துருக்கேன். அதனால மாவே நல்லா பொற பொறன்னு இருக்கும். நான் தேங்காய் வந்து நறுக்கி தான் போடணும்னு பார்த்தேன். எனக்கு நறுக்கி போகிற டைம் கிடையாது. என்னால் உள்ள நேத்தா உடம்பு சரியில்லாம நான் மாத்திரை போட்டுக்கேன். இன்னைக்கு உருண்டை குழம்பு வச்சே ஆகணும்னு இந்த பாருங்க, தேங்காய் துருவி வச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு துருவன தேங்காய் தான் உங்களால தான். சரியா? கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம், ரொம்ப போடாதீங்க, ஏன்னா நுரைச்சு போயிடும் தேங்காய் போட்டால். குழம்புக்கு இதை அரைச்சி ஊற்றணும். சரியா? அதனால பார்த்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வச்சிருக்கேன். இப்போ இதை நான் பொடி பொடியாக நான் கட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் தான் போடணும் இதுக்கு, ஆனால் நான் பெரிய வெங்காயம் தான் போடுறேன். போடும் நீங்களுக்கு வக்கனையை ஆக்கி கொடுத்து அப்படி சாப்பிட்டு நீங்கள் தள்ளுற தள்ளுக்கெல்லாம் போதும். அதனால பெரிய வெங்காயம் ரெண்டு, சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்காக வச்சிருக்கேன். சரியா? இப்போ இது என்ன பண்ண போறேன், பொடிசு பொடிசு ஆம்லேட் நறுக்கீங்களா அந்த மாதிரி நறுக்கிட்டு இப்போ அதில் போட்டுட்டு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்க. டேய், பதட்டத்தில் வரமிளகா சோம்பு போட்டு ஆட்டணும்டா, நான் மறந்துட்டேன்டா. சரியா? அதனால இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒரு ரெண்டு அல்லது ஒரு மூணு வரமிளகா. சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊற வச்சு நீங்கள் ஆட்டும் போது போடாட்டினாலும் ஒன்றும் இது கிடையாது. நம்ம சமைக்கிறது தான் சமையல். சோம்பு இந்த ரெண்டு சோம்பை போட்டு மிக்சியில ஒன்று ரெண்டா அரைச்சிக்கோங்க. சரியா? இது எல்லாமே எதுக்கு போடுறதுன்னா வாயுக்கு காரத்துக்கும். இது இப்படியே இருக்கட்டும். இந்த வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். வீடியோ லென்த்தாக தான் போகும். ரொம்ப நைஸாக அரைச்சி போடாதீங்க. சும்மா அந்த பாருங்க, ஒன்று ரெண்டா அரைச்சிருக்கேனா இதை வந்து அப்படியே தூக்கிங்க. லேசாக பார்த்து தூக்கிங்க. இது காரங்கிற ஜாஸ்தி ஆயிடாம. பாருங்க, நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம் கீழே வச்சுக்கோங்க. இதெல்லாமே இப்போ அவிச்சு இட்லி சட்டியில் வைக்கணும். இதை மட்டும் இல்லை, கொஞ்சம் முருங்கைக்கீரை போடணும். இந்த பாரு, ஒரு பிடி முருங்கைக்கீரை. சரியா? இப்போ இதை எல்லாத்தையுமே போட்டு ஒன்றா பிசைவோம். நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்க. இது முழுசாவே முருங்கைக்கீரை கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க. நான் அவசரத்துக்காக அப்படியே முழுசு முழுசாக போடுறேன். உப்பு பார்த்துக்கோங்க. அப்படியே நீங்கள் இந்த பூண்டு பெருங்காயம் இதெல்லாம் போட்டு இன்னும் வரமிளகா ஆட்டும் போதே அந்த தோரம்பருப்பு ஊற போடுறீங்க இல்லையா, அதுக்குள்ளே ஒரு மூணு மூணு மிளகா போடுங்க. ரொம்ப காரம் போடுறாங்க. மூணு வரமிளகா கொஞ்சம் சோம்பு போட்டு அந்த பருப்போடய சேர்த்து ஊற வச்சுருங்க. ஆட்டுறப்ப ஈஸியாக இருக்கும். ஆட்டி தான் போடணும். அப்படி ஆட்டியே போடணும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? நான்லாம் அப்படித்தான் எதையாவது கலைய மறந்துட்டேன்னு வச்சுக்க திருப்பி இதை பண்ணிடுவேன். அதே மாதிரி கீரையும் ரொம்ப போடாதீங்க, தேங்காயும் ரொம்ப போடாதீங்க, குழம்பும் நுரைச்சு போயிடும். பாரு, அப்படியே வாசம் கம்ம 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 கம்மன்னு உருண்டை அந்த மசாலா பிரட்டும் போதே தூக்குது. நாங்கள் கலந்து இதையும் வலிச்சு இதில் போட்டுருவோம் சுத்தமாக. ஏன்னா காரம் இருக்காது இந்த மிளகா, அதனால. இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோமா. ம் ம் அரை உப்பு போதும், ரொம்ப போடாதீங்க, சாந்துரும். சரியா? சும்மா ஒரு அரை உப்பா போடுங்க. இது லேசாக இந்த இதுக்காக. ஏன்னா உப்பு இதில் கரெக்டாக இருக்குடா. பார்த்துக்கங்கடி பிள்ளைகளா. இந்த வேலைக்கே ஒரு மணி நேரம் ஆச்சா? நீ இதை பூரா உருண்டை விட்டணும்டி.
அந்த ஆட்டுக்கல்ல கழுவுன தண்ணி இப்போ உங்களுக்காக நான் தட்டில் ஊட்ட ஊற்றி காட்டுறேன். சரியா? இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு குழம்பு கலந்து புளியை கரைச்சி வச்சுருக்கீங்க பாருங்க. இவ்வளோ தான் ஆட்டியிருக்கேன். இதுவே எவ்வளோ வந்துருச்சு பாருங்க. இதுவே எனக்கு தெரிஞ்சு இருபது இருபத்தஞ்சு உருண்டை வரும். இந்த பாருங்க, ரொம்ப பெருசாக போட்டுறக்கூடாது, உங்கள் உள்ளங்கை சைஸு. ஏன்னா மாசமாக இருக்க பிள்ளை கேட்டாலே அப்படிங்கிற காரணத்துக்காக தான். இந்த பாருங்க, இந்த சைஸ் தான் வரணும். ஓகே, இப்படி சுற்றிலும் உருண்டை ஊற்றி வச்சுட்டு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. ஆயிடுச்சு செல்ல பிள்ளைங்களா. வந்து வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை சூப்பராக பிடிச்சாச்சு. முருங்கைக்கீரை போடுங்க, முருங்கைக்கீரை போடுங்க, போட்டிங்கன்னா தான் சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை, மல்லித்தலை அதெல்லாம் நீங்கள் போடுறது போடுங்க, போடலாம் இல்லைங்க. நான் இப்படி தான் செய்வேன். இது அவசரத்துக்கு வைக்கிற உருண்டை குழம்பு, எனக்கு வைக்கிற மைண்டே இல்லை. மாசமாக இருக்க பிள்ளை கேட்டாலே அப்படிங்கிறதுக்காக இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து பிடிச்சாச்சு, ஃபுல்லாக உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இந்த பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாத்திரத்தில் இந்த அரைச்சி ஆட்டுக்கல்ல கழுவி வச்சிருக்கேன். உங்களுக்காக தான் நான் ஆட்டுக்கல்லையே ஆட்டினேன். ஏன்னா மிக்சியில் போட்டீங்கன்னா ஒன்று வந்து கொர கொர கொரன்னு இருக்கும், ஒன்று நைஸாக வந்துருந்து பாருங்க. இதுலேயே மாவு மாதிரி இருக்கா. இந்த குழம்பு தான் கெட்டி கொடுக்குறது. சரியா? கழுவி இப்படி எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ குழம்பு வேணுமோ இப்போ இருங்க வரேன். எங்கடா புளிய ஊற போட புளிய காணாம இதா இருக்கு பாருங்க. இந்த உருண்டை தண்ணி இனி எதுவும் பற்றாம அங்கே இட்லி சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இட்லி சட்டி மூடி வைக்க சொன்னேன், அப்படியே போட்டு போயிருக்கு பாருங்க. எனக்கு ஒன்று வந்து சேர்றதுக்கே சேர மாட்டாங்க. இதெல்லாமே தாளிக்கிறதுக்காக அங்கே பாருங்க, மூணு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் இஞ்சியும் வச்சிருக்கேன். அப்படியே தட்டி போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா புளி புளியை கரைச்சி இதில் சேர்த்துப்போம். இது வந்து இப்போ தேங்காய்லாம் அரைக்கணும். இருங்க, நான் என்ன என்னென்ன வேலை இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். உருண்டை குழம்பு சும்மா நினைச்சிங்களா? கறி குழம்பு கூட நான் பத்து வீட்டு பத்து ஊருக்கு வச்சிருக்கேன். சரி, நேத்துல இருந்து கே இப்போ ஒரு மாசமா கேட்டுக்கிட்டு கிடக்குதுங்களே அப்படின்னு தான் இந்த குழம்பு. சரியா? ஏன்னா அந்த பருப்பு வந்து கெட்டி கொடுக்கும் உங்களுக்கு, அதனால கொஞ்சம் பருப்பையே கடைசியா வந்து ஓகே. இப்போ இதை நல்லா கழுவி இதுக்குள்ளதான் இப்போ எல்லாமே சேர்க்க போறோம். சரியா? இப்போ இந்த பாத்திரத்தெல்லாம் கொண்டு போய் விளக்கு போட்டுருவோம். இப்போ இதுல என்னென்ன சேர்க்க போறோம் அப்படிங்கிறத பாருங்க. குழம்பு தூள் ஒன்று, ரெண்டு, மூணு, மல்லித்தூள் கொஞ்சம். நீங்கள் வதக்கி சேர்த்தாலும் சரி, இல்லை அப்படியே சேர்த்தாலும் சரி. காஷ்மீர் காஷ்மீர் வேணாம், ஏன்னா நார்மல் போடுவோம். காஷ்மீர் போட்டால் கலர் கொடுக்கும், ஆனால் காரம் ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். அதனால் வந்து உருண்டை குழம்பு போட்டு நார்மல் குழம்பு தூள் கொஞ்சமாக போடுங்க, ஒரு அரை ஸ்பூன் மாதிரி போதும். ஏன்னா இந்த காரம் சேர்க்கக்கூடாது உருண்டை குழம்புல. அப்புறம் வந்து பச்சை மிளகா, இந்த பனசுவட்டெல்லாம் கிடக்குது.
பழசு வெட்டு இந்த பாருங்க, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா அதெல்லாம் எடுத்து இதில் வச்சுக்கோங்க. இப்போ நறுக்கணும் எல்லாத்தையுமே. அதனால ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கொஞ்சம் உருண்டை வேற இடைஞ்சலா இருக்குடா. இப்போ என்ன பண்ணுறோம்னா இதை போட்டாச்சா, இப்போ ஒரு கரண்டி போட்டு இதில் உப்பு கண்டிப்பாக இருக்காது, இப்படி கலக்கிக்குவோம். கல் உப்பு கொஞ்சம் போட்டு வச்சுக்குவோம். போட்டாச்சா. இப்போ மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் தேங்காய் நான் அரைச்சி போட்டிருக்கேன், எல்லா தேங்காயும் போட்டுறாதீங்க, ஒரு அளவு தேங்காய் போடுங்க போதும். இந்த தேங்காயே மிச்சம் தான். இதில் என்ன பண்ணுறீங்க, சீரகம் கொஞ்சம், கொஞ்சோண்டு சீரகம், மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும், சேர்க்காம விட்றாதீங்க. பெருங்காயம் முக்கியம். பெருங்காயம் போட்டுக்கிட்டே இருங்க, ஏன்னா அப்போதான் நல்லா இருக்கும். இப்போ இதோடய சேர்த்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பச்சை பூண்டு, பச்சை பூண்டு இருக்கு இல்லையா, அதில் ஒரு நாலஞ்சு பல்லு, ஏன்னா பூண்டு நிறையா சேர்த்துக்கோங்க, வாயு பருப்பு, அதனால தான் நான் சேர்க்குறேன். இப்போ இதையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாரு. சும்மா இருந்தாலே நான் பாட்டுக்கு வேலை பார்ப்பேன்டா, வந்தா எதையாவது ஒன்று பண்ணி விட்டு போயிடுறது. இருங்க கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அடுப்பில் வந்து சுடுதண்ணி தண்ணி நல்லா காய்ச்சிச்சு. இதை எடுத்து வைய அப்படின்னு தான் சொன்னேன், அதுக்குள்ளே போயாச்சு. தண்ணி கொதிச்சிருச்சா இட்லி சட்டியில் அந்த பாருங்க ஆவி வருதா. இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து வைக்கணும். இது வெறுவாயில திங்கவே சூப்பராக இருக்கும்டா. நான் சின்ன வயசுல வெறுவாயிலே தின்றுவேன். அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு அரை வேக்காடு சொல்லு, நீங்கள்லாம் சொல்லுவீங்களா ஒரு அரை வேக்காடுன்னு, அந்த அரை வேக்காடு அப்படியே அடுக்கிக்கிட்டே போங்க. ஃபஸ்ட்டு அந்த ஹோல்ஸ் எல்லாம் நிறச்சிருங்க, அப்புறம் இப்படியே வச்சுட்டே வாங்க. குழம்பெல்லாம் கூட்டுறதுக்குள்ள உருண்டை வந்து வெந்துடும். இந்த மாதிரி பாட்டு வேற கேட்குது, என்னன்னு தெரியல, சரி விடுங்க. இதுவே ஒரு டம்ளர் போடுறதுக்கு எத்தனை உருண்டை வந்துருச்சு பார்த்தீங்களா? நல்லா இருக்கும் குழம்புன்னா பழசா பழசா நாளைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நான் அளவாக தான் போட்டேன், குட்டி டம்ளரில். அதை எடுக்கணும்ல நடுவில் அந்த ஓட்டை. இப்போ இந்த சட்டியில் இப்படி வச்சாச்சு. இப்போ வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது அடுப்பு வந்து கொஞ்சம், இது பெரிய அடுப்புங்கிறனால கொஞ்சம் சிம்மில் அது வேகட்டும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ இதில் வந்து இதெல்லாம் போட்டு அரைச்சிடுவோம். நல்லா அரைச்சி வரட்டும், வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பாருங்க, நம்ம அந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இதில் போட்டுக்குவோம். இதில் போட்டு ஒரு குழம்பு கரண்டி மாதிரி ஒன்று வச்சுட்டு தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். இதுலேயே வந்து கழுவி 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 நீங்கள் ஊற்றுவீங்கல்ல, அந்த மாதிரி கழுவி கழுவி ஊற்றிக்கலாம். சரியா?
மாதிரி கழுவி நல்லா சுத்தமாக ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் இருங்க. உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துக்காங்க. காரம் மட்டும் அதிகம் சேர்க்காதீங்க, இதுக்கு சேர்க்கக்கூடாது. இது இன்னைய விட ஆஹா செம்மையா இருக்கு. ஃபுல்லாக பேச நிறையா வச்சிருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, இந்த பேச அளவு தான் நான் குழம்பு வைக்க போறேன். இந்த பேச நிறையா தான் இப்போ நான் வந்து குழம்பு வச்சிருக்கேன். இப்போ தாளிக்கிறத வந்து உங்களுக்காக நான் இந்த பாருங்க, இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நறுக்கிட்டேன். தக்காளி இருங்க இருங்க ஒன்று ஒன்றா போடும்போது காமிக்கிறேன். ஏன்னா இப்போ இடம் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது. பாருங்க, உருண்டை வந்துக்கிட்டே இருக்கா, அது வாழ்க்கை வந்துக்கிட்டே இருக்கட்டும். ரொம்பவும் அப்படியே அவிகிற மாதிரி வேண்டாம், சும்மா ஒரு ஒரு அரை வேக்காட்டில் இருக்கட்டும். மிக்சிலாம் கழுவி வைப்பேன். இப்போ வந்து ஒரு பெரிய வடைச்சட்டி பாருங்க, அடுப்பத்தை வச்சு உங்களுக்காக லைவாகவே காட்டுறேன் பாருங்க. இருங்க, கேமரா கொஞ்சம் அழுக்கா இருக்க மாதிரி இருக்கு. இப்போ ஓகேவா? ம், இப்போ ஓகே. சரியா, இதெல்லாம் எடுத்து விளக்க போட்டுருவோம். அதான் வந்து வீட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி அப்படியே திங்கவே மாட்டாங்க. எப்பவுமே இருந்திருந்த பொருளை அந்தந்த இடத்துல வச்சுக்கணும். தேங்காய்லாம் மிச்சம் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி பாக்ஸ் வச்சிருப்பேன். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி கடையில் கொடுக்கக்கூடிய குட்டி குட்டி பாக்ஸ். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்குவோம். போதும், எண்ணெய் நிறைய ஊற்றக்கூடாது அப்படின்னு தேங்காய் வச்சுக்குவோம். இந்த மாதிரி பாக்ஸ் வச்சிங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் இதில் போட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ தட்டி இருக்கட்டும், கரண்டி கரண்டி எதுவும் வைக்கிறது போட்டுட்டேன்னா இப்படி வச்சுருவேன். நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இந்த மீதி இருக்கிற தயிர் வாங்குற கப்பு அதையும் விட மாட்டேன். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஓகே, எப்போவுமே இப்போ நம்ம வைக்கிறது வந்து புளிக்குழம்பு. அதனால வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு சோம்பு, சும்மா பேருக்கு தான் போடணும், ரெண்டு வெந்தயம், இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக வதங்க வ வரட்டும். இப்போ வந்து நம்ம சாரி ஆல்ரெடி நம்ம வந்து பெருங்காயம் போட்டோம் பார்த்தீங்களா? அப்படிதான் ஒரு ஞாபகத்தில் விட்டுருவேன். இதை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்படி சாரிடா வீடு இப்போ வீடியோ கட் ஆயிடுச்சுடா, சரி ஜாயிண்ட் போட்டுறாங்கடா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம். ஏன்னா ஆல்ரெடி தேங்காயில் வந்து நம்ம பூண்டு போட்டு அரைச்சாச்சு. சரியா, கொஞ்சம் அப்படியே டென்ஷனில் தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நல்லா வதக்குங்க, நல்லா பொன்னிறமாக வரணும். ஏன்னா உருண்டை குழைக்கும் நீங்கள் சின்ன வெங்காயத்தை புதுசாக நறுக்கி உருண்டை பிடிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு என்ன தெரியுமா, நான் வேலை பார்த்துக்கிட்டே இதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டே வேலை பார்ப்பேன். அதனால கொஞ்சம் வேலை பல பல பலன்னு இழுக்கும்.
ஒரு உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் பார்த்தீங்களா? இது வந்து இப்போ நல்லா பொன்னிறமாக ஒரு வதங்கு வதங்கட்டும். அடுத்து வந்து இந்த பச்சை மிளகா, சும்மா பச்சையாக இருந்தாலும் போடுங்க, மஞ்சள் சிவப்பு எதாக இருந்தாலும் சரி கதையை போடுங்க. இந்த தக்காளி பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பாரு, போட்டு இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக இஞ்சி உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், நிறையா போட்டுறாதீங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கி வரதுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்களா நல்லா வெங்காயம் அந்த தக்காளி பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கிருக்கு பாருங்க. அது கலர் பார்த்தாலே சூப்பராக இருக்கா, நல்லா ஜம்முன்னு இருக்குது. சரியா? இப்போ அடுத்து வந்து பாருங்க, இங்கே வந்து நம்ம கூட்டி வச்சிருக்க அந்த உருண்டை குழம்பு வந்து பாருங்க, இதுதான் உருண்டை குழம்பு. சரியா? இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை வந்து ஒரு அளவுக்கு ரொம்ப வேக விடாதீங்க, கல் மாதிரி போயிடும். இப்போ இது ஒரு அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இது என்ன பண்றீங்க அப்படின்னா அப்படியே எடுத்து இருங்க வரேன் ஒரு நிமிஷம், கை சுற்றும், எடுத்து கீழே வைப்போம். அப்போ தான் ஆறுனா தான் எடுத்து நீங்கள் உள்ளே போட முடியும். தெரியுதா? இப்படி இப்படி நவுத்தினா ஒட்டாம வருது பாருங்க. அத்தாடி சுத்ரா, ஏன்னா ஆல்ரெடி தண்ணி காஞ்சி துணி நல்லா ஒட்டிடுச்சு. இல்லை இப்படியே வேணும்னா கூட இதை பாருங்க, தெரியுதா? அழகா அப்படியே எப்படி வருது பாருங்க. ரொம்ப வேக விடக்கூடாதுங்க, கல் மாதிரி ஆயிரும் சொல்லிடுறேன். சும்மா அப்படியே ஒரு கொதி அப்படி தனித்தனியாக வருதா? சமைக்கணும்னு நினைச்சா நானும் நல்லா சமைச்சிருவேன். அதை அடுப்பு பட்டுக்கிட்டு இந்த இந்த வேலையெல்லாம் பார்த்தீங்களா தனித்தனியாக வரணும். அப்போ ஒரு அரை வேக்காட்டில் போட்டுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த குழம்பு போய் உள்ளே சாரும். இப்போ அது வந்து நல்லா நல்லா வெந்துருச்சு. இது வந்து அப்படியே ஆறட்டும். பார்த்தீங்களா? எடுத்தாச்சா? சூப்பராக பார்த்துக்கோங்க. தனித்தனி தனி தனி தனியாக வந்துருச்சா? எப்படி லட்டு மாதிரி இருக்கா? இது இப்படி வச்சு இப்படி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு வந்து நல்லா இந்த பாருங்க வணங்கிடுச்சு. இப்போ இந்த குழம்பு இந்த இதை கூட்டி வச்சிருக்கீங்க, இதை வந்து தூக்கி போடுங்க. இருக்குதா? இப்போ தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, ஏன்னா சட்டி பத்தாது, உருண்டை போட்டோம்னா மேலே வந்துடும். சரியா? அப்படி கழுவி இப்படி ஊற்றுங்க. கொஞ்சமாக வேணா அந்த பாத்திரத்தை கழுவி, சரியா? ஏன்னா குழம்பு வந்து கொஞ்சம் நல்லா வத்தணும், அவ்வளோதாங்க வைக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இப்போ உருண்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து அடியில் தனியாக வச்சுருவோம். ஓகேவா? இதுதாங்க அந்த வேலை. இப்போ உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு பார்வை பார்த்துக்குவோம். பாருங்க கலர் எப்படி இருக்குது, கலர் தெரியுதா உங்களுக்கு? தெரியும், இருங்க நான் தூக்கி காட்டுறேன். சாதாரண ஒரு உருண்டை குழம்பு நீங்கள் சொல்கிறீங்க. ஆஹா, பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்புல வந்து யாருமே மாங்காய் போட மாட்டாங்க. நான் மாங்காய் வந்து வச்சிருக்கேன், கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிருமே அப்படிங்கிறதுக்காக. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு டேஸ்ட்டுக்காக தான், நீங்கள் போட்டுறாதீங்க, ஒரு டேஸ்ட்டுக்காக தான் இப்போ வந்து நான் மாங்காய் போடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் புளிப்பு கொடுக்கும், கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு கொட்டை ஒன்று போட போகிறேன். சரியா? கொட்டை இது வெறும் கொட்டடா, மாங்காய் இல்லை, வெறும் கொட்டை ஒரு ரெண்டு மூணு பீஸ் அவ்வளோதான். சரியா? அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன், இதில் பொங்க பாருங்க குழம்பு எப்படி கொதிக்குது தெரியுதா? இப்படி போட்டிருக்கேன். சரியா? இதில் முருங்காய் வேணாலும் நீங்கள் முருங்காயும் போடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்ம போடுறது தான் எல்லாமே. யாருமே உருண்டை குழம்புலாம் இது வரைக்கும் மாங்காய் போட்ட சரித்திரம் இருக்காது. ஆனால் நான் வந்து போட்டிருக்கேன். சரியா? ரெண்டு முருங்காய் போட்டீங்க வச்சு இதுவே உருண்டை வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு இருக்குதா? இப்போ என்ன பண்ணலாம், குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குழம்பு பார்த்தாலே அப்படியே நல்லா கறி குழம்பு மாதிரி இருக்கா? இருங்க, அது வர ஏற்ற மாதிரி என்னமோ ஒரு சட்டை ஒன்று இருக்கு. கொஞ்சமாக உப்பு வந்து போடுவோம், ரொம்ப போடாதீங்க, ஆல்ரெடி உருண்டையில் போட்டிருக்கோம். இப்போ வந்து இது இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். மாங்காய் போட்டால் கொஞ்சம் புளிப்பு கொடுக்கும், அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. முருங்காய் கூட வாங்கிட்டு வச்சிருக்காரு. முருங்காய் எங்கே ஓடுறது? நான் உருண்டையே எவ்வளோ உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா? நானாக வெறும் உருண்டையாக திங்க. உப்பு அரை உப்பு தான். முருங்கை ரெண்டு போடுமா? என்னடா உருண்டை குழம்புல என்னென்னமோ போடுறாளே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்தீங்களா? ஒரு ரெண்டே ரெண்டு முருங்கைக்காய் அப்படி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருங்க. நல்லா வேகட்டும். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வேகணும் ஒரு வேக்காடு. சரி, அதனால் கம்மியாக இருக்கட்டும். ஒரு வேக்காடு வெந்த விட்டேன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். டேய் கரண்ட் போச்சுடா. இங்கே பாருங்கடா, நல்லா கொதிக்குதா? இப்போ என்ன பண்ணணும், இந்த உருண்டை எடுத்து இப்படியே போடுறேன்டா. வெறும் வாயிலே இந்த உருண்டையை இப்போ கொண்டு போய் கொடுத்தட்டா. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க பாருங்க. ஒன்று ஒன்றா எடுத்து போடுறேன், தெரியுதா? பாருங்க, போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம். நீங்கள் காய் முருங்கைக்காய் மாங்காய் போடுறதுனா போடுங்க, போடலைன்னா விட்டுருங்க. நாங்கள் காயெல்லாம் நிறைய சாப்பிட்றதுனால உங்கள் அண்ணன் முருங்கைக்காய் முருங்கைக்காய் அதனால் போட்டிருக்கேன். ஓகே, நீங்கள் வந்து வேக வைக்காமல் போட்டிங்கன்னா உருண்டை நீங்கள் கிண்டும் போதே உடஞ்சி போயிடும். அதுக்கு தான் அரை வேக்காடாக வந்து இட்லி சட்டியில் வச்சு வேக வைக்கணும். ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, கொஞ்சம் ஆவி வர வரைக்கும் இந்த மாதிரி. இன்னும் இது ஊறி நாளைக்கு செம்மையாக இருக்கும் இந்த குழம்பு. இன்னைய விட நாளைக்கு தான் சூப்பராக இருக்கும். மாதிரி எப்படி இருக்கு? இந்த தேங்காய் வந்து நறுக்கி போடணும். நான் எனக்கு டைம் இல்லைங்கிறதுனால நான் துருவி போட்டேன். நீங்கள் நறுக்கி போடுங்க பல்லு பல்லு பல்லா. இல்லைன்னா முத நாள் கூட தேங்காயை வாங்கி பல்லு பல்லா நறுக்கி தனியாக வச்சுட்டு மறுநாள் உருண்டை குழம்பு. ஏ வந்துச்சுடா கரண்டு. இந்தாங்கடா. ஆஹா சிக்கா பாய், இங்கே வா. எல்லாம் டேஸ்ட் பார்க்க தான் லைக். எப்படிடா இருக்கு பிள்ளைகளா? நீங்கள் ஆசைப்பட்டு கேட்டால் உருண்டை குழம்புடி எப்படி இருக்குங்கன்னு பார்த்துக்கங்கடி. இப்போ டேஸ்ட் பார்க்க சொல்லி உங்கள் அண்ணனை சொல்லுவேன், இது ரொம்ப கொதிக்க விடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த முருங்கை கலப்பு போட்டிருக்கேன், கொஞ்சம் வேகணும்.
என்னப்பா என்னப்பா சொல்லுப்பா.
ம் இந்தா வா, நக்கினாது பாரு. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
உயிரின் உயிரே உயிரின்
ஆமாம், ஒரு பெரிய அப்படியே சமையல் வல்லுநர். ம் எப்பா இல்லை இல்லை ரொம்ப பண்ணாத, அப்படியே ஊதி குடி.
ரீசன் ஹைஜீனிக். ஆ செம்மையா இருக்குடா. ம் சூப்பர்.
நல்லா இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தாண்டா, ரொம்ப இல்லை. அப்படியே அந்த கொதிக்க ஒரு கொதி வந்துருதா இப்படியே வச்சு கூட நீங்கள் மூடி வச்சுருங்க. நான் அந்த முருங்காய் வேகணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை கம்மி பண்ணி வச்சு அப்படியே கொதிக்க விடுவேன். சரியா? முருங்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம், இருங்க. சே, உங்களுக்காக பாருங்கடா எப்படி கஷ்டப்படுறேன் நான். உங்களுக்காக இல்லை, பயல்களுக்கு இல்லை, பொம்பளை பிள்ளைங்க தான். கொஞ்சம் ஒரு முக்கால் வேக்காட்டில் தான் இருக்குது. கம்மி பண்ணி அப்படியே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிருங்க. அவ்வளோதான். நீங்கள் ஆசையாக கேட்ட உருண்டை குழம்பு ரெடி. ஒரு அஞ்சு நிமிஷம் முருங்காய் போட்டனால, இல்லைன்னா ஒரு கொதி கொதிச்ச உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. சரியா? நீங்கள் ஆசையாக கேட்ட உருண்டை குழம்பு இப்படி தான் பண்ணணும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, டெய்லி என்னை அந்த குழம்பு வை இந்த குழம்பு வைன்னு சொல்லி சொல்லிடாதீங்கடி, என்னால் முடியலடி, இதுவே மணி ரெண்டுடி. சரியா? அது வயிற்று புள்ளக்காரி அப்படிங்கிறனால நான் உருண்டை குழம்பு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் செஞ்சேன். ஓகே, என்னோட உட உருண்டை குழம்பு பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் சாப்பாடு போட்டு உருண்டை குழம்பை வந்து அதில் ஊற்றி உங்களுக்கு அப்படியே தம்ப்லைனில் ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறேன். ஓகே பாய். லாஸ்ட்டாக குழம்பு பார்த்துக்கோங்க. நான் பார்த்துக்கோங்க, எங்கள் வீட்டு உருண்டை குழம்பு. சரியா? பார்க்கும்போதே செம்மையாக இருக்கா? Okay bye.